ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العظيم: فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى. صدق الله العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய ஏக இறைவன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தை போற்றி புகழ்ந்தவனாகவும், மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்து நல்ல உபதேசங்களை செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறையின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா உடைய உயர்ந்த அருட்கொடையின் காரணமாக இன்றைக்கு நாம் எல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சத்திய மார்க்கத்தில் அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்து, அதே சத்திய மார்க்கத்தில் அல்லாஹ் நம்மை வாழவும் வைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த சத்திய மார்க்கத்திற்கு பலவிதமான சோதனைகள் அன்று முதல் இன்று வரை ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. இஸ்லாத்தை வேரோடு அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல தீய சக்திகள் அன்று முதல் நபி அவர்களுடைய காலத்திற்கு முன்னாலும் சரி, நபி அவர்களுடைய காலத்திலும் சரி, தற்பொழுது நாம் வாழக்கூடிய இந்த காலத்திலும் சரி, தீய சக்திகள் எப்படியாவது இந்த இஸ்லாம் பரவுவதை தடுக்க வேண்டும், இதன் மீது எதையாவது ஒன்றை சொல்லி இதனுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகள் செய்யப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எதிரிகள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அல்லாஹு தாலா அவர்கள் செய்யக்கூடிய அந்த பாதகமான அந்த முயற்சியை நமக்கு சாதகமாக அல்லாஹ் அதை மாற்றி விடுகின்றார். இஸ்லாமிய வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், எல்லா காலகட்டத்திலும் ஒவ்வொரு நபியினுடைய வரலாற்றிலும் எதிரிகள் எதையாவது ஒன்றை செய்ய போய் கடைசியில் அது இஸ்லாத்திற்கு சாதகமாக அது மாறிவிடுகிறது. இதுதான் இறைவனுடைய ஏற்பாடும் இதுதான் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர் நபி இல்லை, அவர் ஒரு பொய்யர், ஒரு சூனியக்காரர் என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி ஃபிரௌன் அவனுடைய நாட்டிலே இருக்கக்கூடிய 12,000 சூனியக்காரர்களை வரவழைத்து அவர்களுக்கு முன்னால் மூசா நபி தங்களுடைய அந்த அற்புதத்தை செய்ய வேண்டும். 12,000 சூனியக்காரர்களும் தங்களுடைய அற்புதங்களை செய்வார்கள். இதிலே யார் உண்மையாளர்கள் யார் பொய்யர் என்பது வெளிப்படையாக தெரிந்துவிடும் என்பதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு சூனியக்காரன், ஒரு பொய்யன் என்பதை நிரூபிக்க ஃபிரௌன் இவ்வாறு திட்டமிட்டு 12,000 சூனியக்காரர்களை ஒரே இடத்திலே வரவழைத்திருப்பார். இந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த 12,000 சூனியக்காரர்களுக்கும் முன்னால் தங்களுடைய கைத்தடியின் மூலமாக தங்களுடைய அற்புதத்தை வெளிக்காட்டி இறைவனுடைய வல்லமையால் தங்களுடைய அற்புதத்தை அங்கே அவர்கள் வெளிக்காட்டி 12,000 சூனியக்காரர்களையும் அங்கேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோற்கடிப்பார்கள்.
அங்கு இருக்கக்கூடிய எல்லா சூனியக்காரர்களும் 12,000 சூனியக்காரர்களும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த அற்புதத்தை பார்த்து மெய் சிலிர்த்து போய், கண்டிப்பாக இது ஒரு சாதாரண மனிதரால் செய்ய முடியாது. ஏனென்றால் நாங்கள் இதுவரை பார்த்ததெல்லாம் கண்கட்டி வித்தையாக ஒரு வேடிக்கையாக நாம் செய்திருக்கிறோம், பிறர் செய்வதை பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த மனிதர் செய்வது கண்கட்டி வித்தை அல்ல, ஏமாற்று நிகழ்ச்சி அல்ல. இது கண்டிப்பாக உண்மையான இறைவனுடைய தொடர்பிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதரால் தான் இப்படி செய்ய முடியும் என்று உறுதியாக நம்பி அங்கேயே அந்த 12,000 சூனியக்காரர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்கள் ஈமான் கொண்ட அந்த நிகழ்ச்சியை தன்னுடைய குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி கூறுவான்: ஃபஉல்கிய ஸஹரது சுஜ்ஜதன் காலு ஆமன்னா பிரப்பி ஹாரூன வ மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி அடைந்ததும் சூனியக்காரர்கள் அங்கேயே சுஜூது செய்தவர்களாக அங்கேயே வீழ்த்தப்பட்டு அவர்கள் மேலும் சொல்வார்கள், ஹாரூன் மற்றும் மூசாவுடைய இரட்சகனான அல்லாஹுவை நாங்கள் ஈமான் கொள்கிறோம் என்று சொல்வார்கள். இதுதான் இறைவனுடைய ஏற்பாடு. ஃபிரௌன் எதையோ ஒன்றை செய்ய போய் இஸ்லாத்தை அழிக்க அவன் காய் நகர்த்தி அந்த நிகழ்ச்சியை அல்லாஹு தாலா அப்படியே மூசா நபிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அவனுடைய அந்த தடைக்கல்லை ஒரு படிக்கல்லாக இறைவன் அங்கே மாற்றி தருகிறார். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் மட்டுமல்ல, நபி அவர்களுடைய காலத்திலும் இதே போல நிறைய சம்பவங்கள் நடந்துள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நபி அவர்களை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அதற்கு ஒரு துணிச்சலான ஒரு நபரை யாரை தூண்டி விடுவது என்று எதிரிகள் முடிவு செய்து கடைசியில் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பொழுது இஸ்லாத்திற்கு வரவில்லை, அவர்களை தூண்டிவிட்டு கடைசியில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், முஹம்மதுடைய தலையை நான் எடுத்து வருகிறேன் என்று கோபத்தோடு புறப்பட்டு கையிலே நீண்ட வாளை எடுத்துக்கொண்டு நபி அவர்களை கொல்வதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புறப்படுவார்கள். கடைசியில் அல்லாஹு தாலா உமர் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து வாளோடு நபி அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்கிற வெறியோடு வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹு தாலா நபி அவர்களை சந்திப்பதற்கு முன்னதாகவே அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து கடைசியில் நபியிடத்திலே வந்து கலிமாவை சொல்லி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் என்று சொல்லி நபி அவர்களுடைய அந்த சபையிலேயே ஈமானை ஏற்றுக்கொள்வார்கள். எதிரிகள் அவர்கள் யோசித்தது, உமர் ஒரு வீரமிக்க ஒரு மனிதர், அவரை தூண்டிவிட்டால் கண்டிப்பாக நபியை அவர் கொலை செய்து விடுவார் என்று எதிரிகள் தூண்டிவிட்டார்கள். ஆனால் கடைசியில் அது இஸ்லாத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதகமாக அது மாறி போனது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு எவ்வளவு பெரிய ஒரு உதவியாளராக இருந்திருக்கிறார்கள் என்பது வரலாற்றை நன்கு அறிந்தவர்களுக்கு அது தெரியும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கஅபத்துல்லாவில் அவர்களை தொலைவிடக் கூடாது. மீறி அவர்கள் அங்கே தொழுதால் அவர்களை அங்கேயே அடிக்க வேண்டும், எல்லோரும் கும்பலாக சேர்ந்து அங்கேயே அவர்களை தாக்க வேண்டும் என்று எதிரிகளுடைய தலைவர் அபூ ஜஹல் முடிவு செய்து ரெடியாக நபி அவர்களை தாக்குவதற்காக ஒரு கூட்டம் தயாராக இருக்கிறது. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கஅபத்துல்லாவிலே இபாதத்து செய்வதற்காக வேண்டி தொழுவதற்காக வேண்டி வருகிறார்கள். ஏற்கனவே முடிவு செய்தது போல நபி அவர்கள் கஅபத்துல்லாவிலே நுழைந்தவுடன் அவர்களை அடித்து தாக்குவதற்காக வேண்டி எதிரிகளுடைய ஒரு படை நபி அவர்களை சூழ்ந்து நபி அவர்களை தாக்க முற்பட்ட அந்த நேரத்தில் நபி அவர்களுக்கு அருகில் இருந்த ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் மீது விழவிருந்த அனைத்து அடிகளையும் தங்கள் மீது வாங்கிக் கொள்வார்கள். நபியை முழுவதுமாக தற்காத்து கொண்டு எதிரிகளுடைய ஒட்டுமொத்த அடிகளையும் தன் மீது அவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். கடைசியில் அங்கேயே ஒரு கோமா ஸ்டேஜினுடைய நிலைக்கு உமர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று அங்கேயே மயங்கி விழுந்து விடுவார்கள். கிட்டத்தட்ட ஒரு கோமா, சுய நினைவை இழந்த ஒரு நிலைக்கு சென்று விடுவார்கள். உடனே காபிர்களுடைய ஒரு முக்கிய தலைவராக இருந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதுவரை இஸ்லாத்திற்கு வரவில்லை. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கூட்டத்தை விலக்கிவிட்டு அடித்தவர்களை அவர்கள் ஓரம் அனுப்பிவிட்டு, ஒரு மனிதரை இந்த அளவிற்கு அடிப்பீர்கள் என்று அங்கே அவர்களை கண்டிப்பார்கள்.
ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அங்கே தண்ணீரை தெளித்து அவர்களை எழுப்பி விடும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலில் தங்களுடைய நினைவு வந்ததும் முதலில் கேட்ட ஒரே கேள்வி, முஹம்மது நலமாக இருக்கிறாரா, அவருக்கு ஒன்றும் ஆகவில்லையே என்று முதலில் அவர்கள் கேட்டது இந்த கேள்வியை தான். உடனே ஹம்சா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கும். மனிதன் ஒரு சுய நினைவை இழந்து இந்த நேரத்திலும் கூட தன்னுடைய தோழரை பற்றி கேட்கிறாரே, அப்படி யார்தான் அவர்? இந்த அளவிற்கு ஒருவர் அடியை ஒருவருக்காக வாங்கிக் கொள்கிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர் ஒரு உண்மையாளராகத்தான் இருக்க முடியும். அவர் சொல்வதும் உண்மையானதாக தான் இருக்கும். அவர் கொண்டு வந்த கொள்கையும் அவருடைய மார்க்கமும் சத்தியமான மார்க்கமாக தான் இருக்கும் என்று சொல்லி அங்கேயே ஹஸ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை அங்கேயே ஏற்றுக்கொள்கிறார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். எதிரிகள் இங்கே நன்றாக நாம் கவனிக்க வேண்டும். எதிரிகள் முடிவு செய்தது நபி அவர்களை தொலைவிடாமல் தடுக்க வேண்டும், வந்தால் அவர்களை அடித்து தாக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்து அவர்கள் அடித்தார்கள். ஆனால் கடைசியில் காபிர்களுடைய ஒரு முக்கிய தலைவர் அபூபக்கர் சித்திக் ரலி அவர்களுடைய நிலையை பார்த்து, அவர்கள் வாங்கிய அந்த அடியை பார்த்தே இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். இதுதான் அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாடு. எதிரிகள் எவ்வளவு சூழ்ச்சி செய்து மார்க்கத்தை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தாலும் அவர்களுடைய முயற்சி ஏதோ ஆரம்பத்தில் அது பார்க்க விபரீதமாக தோன்றினாலும் கடைசியில் அது நமக்கு சாதகமாகத்தான் அது முடியும். இதுதான் அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாடு. வரலாற்றினுடைய எல்லா காலத்திலும் இதே போன்றுதான் சாதகமாக மாறியுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகும் சரி, நபி அவர்களுடைய காலத்திற்கு முன்னால் பார்த்தோம், அடுத்து நபி அவர்களுடைய காலத்தில் பார்த்தோம், நபி அவர்களுடைய காலத்திற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள். ஹலீஃபாக்களுடைய ஆட்சியும் முடிந்து விட்டது. இப்பொழுது புதிய ஒரு பிரச்சனை வருகிறது. இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே ஒரு பிரச்சனை வருவது போல இன்றைக்கு வந்திருக்கிறது அல்லவா, ஒரு பொது சிவில் சட்டம். இது போல இஸ்லாத்திற்கு எதிராக அன்றைக்கு நபி அவர்களுடைய ஹலீஃபாக்களுடைய ஆட்சிக்கு பிறகு அன்றைக்கு ஒரு புதிய ஒரு குழப்பம் வருகிறது. என்ன குழப்பம் என்று சொன்னால், நபி அவர்களுடைய வார்த்தைகளில் ஹதீசுகளில் கலப்படத்தை கலந்து விட்டு விட்டார்.
இப்பொழுது நம்மிடத்திலே இருப்பது போல Bukhari, Muslim, Abu Dawud, Tirmidhi, Nasai, Ibn Majah என்று அன்றைக்கு கிதாபுகள் எல்லாம் கிடையாது. நேரடியாக நபி அவர்களுடைய அந்த ஹதீஸை கேட்ட அந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மூலமாக மற்றவர்கள் தெரிந்து கொள்வார்கள். ஆனால் கையிலே எந்த ஒரு கிதாபும், நூல் வடிவில் எந்த ஒரு கிதாபும் கிடையாது. இந்த மாதிரி நேரத்தில் எதிரிகள் ஒரு திட்டமிட்டு நபி அவர்களுடைய வார்த்தைகளோடு கலப்படத்தை கலந்துவிட்டு, உதாரணத்திற்கு ஒரு கத்திரிக்காய் வியாபாரி என்ன செய்வான் என்று சொன்னால், தன்னுடைய கத்திரிக்காய் விற்பதற்காக வேண்டி ரோட்டிலே இப்படி சொல்லிக்கொண்டே விற்பான். அன் அபீ ஹுரைரத்த ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ ஹுரைரா அறிவிப்பதாக நபி அவர்கள் சொல்கிறார்கள், மன் அக்கல பாதின்ஜான ஃபதகலல் ஜன்னா, யார் கத்திரிக்காயை தின்பாரோ அவர் சுவனத்தில் நுழைவார் என்று தன்னுடைய விருப்பத்திற்கு தன்னுடைய இஷ்டத்திற்கு கலப்படமான ஹதீசுகளை அன்றைக்கு எதிரிகள் மக்களுக்கு மத்தியிலே பரப்ப விட்டார்கள். ஒரு கத்திரிக்காய் வியாபாரி யார் கத்திரிக்காயை தின்பானோ அவன் சுவனம் செல்வான் என்று நபி அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா அறிவிக்கிறார் என்று வீதியிலே இப்படி கூவிக்கொண்டே அவன் விற்பான். இந்த மாதிரி நேரத்தில் அன்றைக்கு இருந்த பெரும் பெரும் உலமாக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து, ஒரு 80 உலமாக்கள் ஒன்று சேர்ந்து, இது போல நபி அவர்களுடைய வார்த்தைகளில் இப்படி கலப்படமாகிவிட்டது, இதனை நாம் இன்றைக்கு சரி செய்யாவிட்டால் நாளை நபி அவர்களுடைய வார்த்தை தூய அந்த வார்த்தை யாருக்கும் கிடைக்காமல் போய்விடும் என்று முடிவு செய்து அன்றைக்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து நபி அவர்களுடைய வார்த்தைகளை தரம் பிரித்து சரியான ஹதீசுகளை எல்லாம் நூல் வடிவில் தொகுத்து, அப்படி அவர்கள் தொகுத்து கொடுத்ததை தான் இன்றைக்கு நாம் எளிதாக நபி அவர்களுடைய ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நேரடியாக நாம் ஈஸியாக எடுத்து பார்ப்பதற்கு வசதியாக அன்றைக்கு அவர்கள் அதனை நூல் வடிவில் தொகுத்ததற்கு முக்கிய காரணம், எதிரிகள் ஏதோ ஒன்று செய்ய போய் கடைசியில் அது இஸ்லாத்திற்கு சாதகமாக, இன்று வரை அது இஸ்லாத்திற்கு சாதகமாக அல்லாஹ் தஆலா அதை மாற்றிக் கொடுப்பார். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதுதான் அல்லாஹுடைய ஏற்பாடு. இன்றைக்கு எதற்காக வேண்டி இது போல நிகழ்ச்சிகளை சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இஸ்லாத்திற்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு, எதிரிகள் எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள் செய்தாலும் சரி, மன தைரியத்தோடு துணிச்சலாக நம்முடைய வேலை போராடுவதுதான். அதை எப்படி இஸ்லாத்திற்கு சாதகமாக மாற்றித்தர வேண்டுமோ அல்லாஹ் அதை அப்படி சாதகமாக மாற்றி கொடுப்பார். பாபர் மசூதியை இடித்தவர் ஒருவர், அதாவது மேலே ஏறி அந்த கலசத்தை கோடாரியால் உடைத்து தூக்கி எறிந்த ஒரு மனிதர், கடைசியில் அவருடைய வாழ்க்கையை அவர் குறிப்பிடுகிறார். பாபர் மசூதியை நான் என்னுடைய கையால் அதனுடைய உச்சியில் ஏறி அதனுடைய கலசத்தை உடைத்து நான் தான் தூக்கி எறிந்தேன்.
பிறகு ஒரு காலத்தில் அவர் மனநோயால் பாதிக்கப்படுகிறார். ஒரு பைத்தியம் என்று சொல்லும் அளவிற்கு மனநோயால் பாதிக்கப்பட்டு குடும்பத்தார்களால் முழுவதுமாக ஒதுக்கி வைக்கப்படுகிறார். இந்த நேரத்தில் அவருக்கு இஸ்லாமியர்களுடைய ஆதரவு கிடைக்கிறது. இன்றைக்கு மிக பெரும் ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு மசூதியை இடித்த ஒரு மனிதருக்கு இஸ்லாமியர்கள் மூலமாக ஆதரவு கிடைக்கிறது. கடைசியில் அவர் இஸ்லாமியராக மாறிவிடுகிறார், ஒரு முஸ்லிமாக மாறிவிட்டார். 100 பள்ளிவாசல்களுடைய திறப்பு விழாவிற்கு அவரை அழைத்து அங்கே பேச வைக்கிறார்கள். அவர் கண்ணீரோடு இதுவரை 100 பள்ளிவாசல்களுடைய திறப்பு விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார். ஒரு பள்ளிவாசலை இடித்தார். அல்லாஹ் அதன் மூலமாக எத்தனை பள்ளிவாசல்களுடைய வளர்ச்சிக்கு அதை வித்திட்டிருக்கிறான் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதிரிகள் எவ்வளவு சூழ்ச்சிகள் செய்தாலும் சரி, அதனை நாம் வெறும் சூழ்ச்சியோடு பார்க்காமல் அதை அல்லாஹ் நமக்கு சாதகமாக மாற்றுவான் என்பதை இங்கே நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இன்றைக்கும் அதே போல்தான் நடந்துள்ளது. எப்படியாவது இந்த இஸ்லாமியர்களை ஒரு கை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பொது சிவில் சட்டம் என்கிற ஒரு குழப்பத்தை ஆரம்பித்து என்னென்னமோ செய்து பார்த்தார்கள். கடைசியில் இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒரே அணியில் திரண்டதால் அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. கடைசியில் நமக்கு தான் அதுவும் சாதகமாக போனது. முதலில் எல்லாம் யாருக்கும் தலாக் என்றால் என்னவென்று கூட தெரியாது. அதிகமான முஸ்லிம்களுக்கு அந்த தலாக்குடைய பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இதிலே எப்படி தீர்வு காண வேண்டும், மனைவியிடத்திலே விவாகரத்து அதை எப்படி அணுக வேண்டும் என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் இன்றைக்கு நிறைய விழிப்புணர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. எல்லோருடைய வாயிலும் இந்த தலாக்குடைய பிரச்சனை ஒரு விளக்கமாக பேசப்படுகிறது. அவன் ஏதோ ஒன்று செய்ய போய் கடைசியில் அது நமக்கு ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமாக அது மாறி இருக்கிறது. கடைசியில் இதை திசை திருப்ப என்னென்னமோ செய்து கடைசியில் ரூபாய் நோட்டுகள் செல்லாது, 500 1000 என்று செல்லாது என்று அறிவித்தால் ஒட்டுமொத்தமாக மக்கள் இதன் பக்கம் கவனத்தை திருப்புவார்கள். நாம் நம்முடைய இந்த வேலையை ரகசியமாக பார்த்து எப்படியாவது கொண்டு வந்து விடலாம் என்கிற ஒரு திட்டம் இருக்கலாம். அல்லாஹுத்தான் அது தெரியும். ஆனால் அல்லாஹ் அதையும் முறியடித்து இன்றைக்கு எல்லோரும் அதை இன்றைக்கு எல்லோருடைய வாயிலும் இன்றைக்கு ஆளக்கூடிய அந்த அரசாங்கத்திற்கு கெட்ட பெயர் தான் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்து செய்து கடைசியில் இன்றைக்கு எல்லோருடைய வைத்தெரிச்சலையும் இன்றைக்கு அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். முதலில் எல்லாம் அதாவது ரூபாய் நோட்டுகள் மாற்றப்படுவது என்பது இது முதல் முறை அல்ல. இதற்கு முன்னால் நிறைய முறை ரூபாய் நோட்டுகள் மாற்றப்பட்டிருக்கிறது. அப்பொழுதெல்லாம் இவ்வளவு விமர்சனங்கள் ஏற்படவில்லை. ஒரு புதிய ரூபாய் நோட்டு வந்தால் அதை ஆசையோடு எப்பொழுது நாம் பார்ப்போம்?
அதனை முதலில் வரக்கூடிய ரூபாய் நோட்டுகளை சேர்த்து வைத்துக் கொண்டு அதனை ஒரு நல்ல அணுகுமுறையோடு பார்ப்போம். ஆனால் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த ரூபாய் நோட்டை அதை பார்ப்பதற்கும் யாரும் விரும்பவில்லை. அதனை நாம் சேர்த்து வைத்து கொஞ்ச நாள் அதை நம்ம கையில் வைத்து பார்க்க வேண்டும் என்கிற அந்த ஆசை கூட யாருடைய மனதிலும் வரவில்லை. வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிக் கொண்டு இதுவரை நம்முடைய இந்திய வரலாற்றிலே ஒரு பிரதமரை இந்த அளவிற்கு எல்லார் மக்களும் இப்படி திட்டியதாக எந்த ஒரு வரலாறும் கிடையாது. கடைசியில் இஸ்லாத்தை ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று அவன் ஏதோ ஒன்று செய்ய போய் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக நிலை குலைந்து போயிருக்கிறது. அந்நிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய இஸ்லாமிய வரலாற்று நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு சாதகமாகத்தான் முடிந்திருக்கிறது. எந்த வகையிலும் அல்லாஹ் நமக்கு பாதகமான ஒரு முடிவை அல்லாஹ் தஆலா நமக்கு தரமாட்டான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். யா அல்லாஹ், மூன்று துஆ செய்தார்கள். என்னுடைய உம்மத் பசி பட்டினியால் பஞ்சம் போன்ற இந்த மாதிரி பாதிப்புகள் என்னுடைய உம்மத்திற்கு ஏற்படக்கூடாது. அல்லாஹு தஆலா கபூல் செய்து விட்டார். அதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரியை என்னுடைய உம்மத்தின் மீது சாட்டி என்னுடைய உம்மத்தை அழித்து விடாது. அல்லாஹு தஆலா அந்த துவாவையும் கபூல் செய்து விட்டான். மூன்றாவதாக கேட்டார்கள், என்னுடைய உம்மத் கியாமத்து வரை ஒற்றுமையாக ஒரே அணியில் இருக்க வேண்டும் என்று துவா கேட்டார்கள். அல்லாஹு தஆலா அந்த துவாவை மட்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி அவர்கள் கேட்ட அந்த துவாவின்படி இன்றைக்கு எவ்வளவு எதிரிகள் முயற்சி செய்தாலும் சரி, அதை அல்லாஹு தஆலா நமக்கு சாதகமாக மாற்றி நமக்கு எல்லா வகையிலும் நம்மோடு நிற்கிறான். நாம் செய்ய வேண்டிய ஒரே கடமை விழிப்புணர்ச்சியோடு இருந்து அல்லாஹுடைய தவக்குலோடு களத்திலே இறங்கி எதிரிகளுக்கு முன்னால் துணிச்சலாக நாம் போராட வேண்டும். அதுதான் நம் வேலை. அதற்கு பலனை நமக்கு சாதகமாக கொடுப்பது அல்லாஹுடைய கடமை என்பதை புரிந்து கொண்டு இஸ்லாத்திற்காக வேண்டி முழுவதுமாக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.